பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்காய் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 13 முதல் 14 வரை. உடனே விண்ணக தூதர் பேரணி அந்த தூதருடன் சேர்ந்து, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று அவரை புகழ்ந்தது. கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நற்கருணை நாதருடைய பக்தர்களே, நற்கருணையை ஒவ்வொரு நாளும் உங்களுடைய உடலில் சுமக்கக்கூடிய அந்த வல்லமை பெற்றிருக்கக்கூடியவர்களே, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் யார் யாருக்காக இந்த நேரத்திலே நற்கருணை நாதரை தேடி வந்து ஜெபிக்கிறீர்களோ அவர்களுடைய ஜெபங்களையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் ஆண்டவர் இந்த நாளிலே செய்வாராக. அதற்காக உங்களுக்காகவும் உங்களுடைய விண்ணப்பங்களுக்காகவும் நான் ஜெபிக்கின்றேன். பிரியமானவர்களே, புதியதாக ஒரு நம்பர் நான் வாங்கி இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை பிளாக் செய்து விட்டார்கள். எனவே நான் காத்திருந்தேன், பொறுத்திருந்தேன். ஆனால் அதிலிருந்து வெளியிலே வர முடியவில்லை. எனவே புதியதொரு வாட்ஸ்அப் நம்பர் வாங்கி இருக்கின்றேன். இதில் இருந்து நான் உங்களுக்கு என்னுடைய இறை வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கின்றேன். யார் யாருக்கெல்லாம் விருப்பம் உண்டோ அவர்கள் எனக்கு மெசேஜ் அனுப்புங்கள். எங்களுடைய பெயரையும் உங்களுடைய ஊரையும் நீங்கள் எனக்கு அனுப்பும் பொழுது நான் அதை என்னுடைய மொபைலிலே பதிந்து கொண்டு உங்களுக்காக ஜெபித்து அந்த செய்தியை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். அன்பார்ந்தவர்களே, தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். இவ்வளவு நாட்களாக நீங்கள் எனக்கு ஜெபித்திருக்கிறீர்கள், அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகின்றேன். தொடர்ந்து எனக்காக ஜெபியுங்கள். சில பேர் எதற்காக ஃபாதர் இறை வார்த்தையை அனுப்புவதை நிறுத்திவிட்டார் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கலாம். இதுதான் நடந்தது. எனவே புதிய நம்பர் இந்த வீடியோவிலே டிஸ்பிளே ஆகி கொண்டு இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். பழைய நம்பரையும் நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதிலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆனால் அந்த நம்பரை வைத்து வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே யாருக்கெல்லாம் அமைதி கிடைக்கும் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய கடவுள் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், அமைதி உரித்தாகுக. ஆனால் நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன? எல்லோரும் அந்த அமைதியை பெற்று இருக்கிறோமா? ஏன் அப்படிப்பட்ட அமைதியை நாம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை? இயேசுவே சொன்னாரே, நானே அமைதியை விட்டு செல்கின்றேன், நான் தரக்கூடிய அமைதி இந்த உலகம் தரக்கூடிய அமைதி போன்றது அல்ல என்று தன்னுடைய சீடர்களுக்கு அவர் வாக்கு கொடுத்தார் என்று யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது இறை வார்த்தையிலே நாம் வாசிக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஏன் அப்படிப்பட்ட அமைதி சீடர்களோடு இருக்கவில்லை? ஏன் ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே குருவானவர் உங்களுக்கு சமாதானம் உண்டாகுக என்று சொன்ன உடனே நாம் ஒவ்வொருவரும் சமாதானத்தை அறிக்கையிடுகின்றோம். ஆனால் அந்த சமாதானம் ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில் தங்குவது இல்லை? கோயிலிலிருந்து வெளியிலே வந்த பிறகு நம்முடைய வாழ்க்கை முறை அப்படியே இருக்கின்றது. இழந்து போன சமாதானத்தோடு நாம் வாழ்கின்றோம். நிம்மதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, கண்ணீர், கவலையாக இருக்கின்றது. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அப்படியெல்லாம் நாம் இந்த உலகத்தில் பல காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அமைதி இல்லை என்றால் அவனுடைய நிம்மதியை இழந்து போய் விடுகின்றான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சந்தோஷம் இல்லை என்றால் அவன் மகிழ்ச்சியை இழந்து போய் விடுகின்றான். அப்போது அவனால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. இப்படிப்பட்ட மக்கள் எல்லோருமே ஒரு இருளில் வாழ்ந்ததை போல் இருக்கும். பாருங்கள், சீடர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்து யூதர்கள் கொன்ற பிறகு இச்சீடர்கள் எல்லோருமே பயந்து நடுங்கிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆங்காங்கே ஒளிந்து போய் இருக்கிறார்கள். சில நேரங்களில் ஒன்றாக கூடி வருகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்கள் நடுவே கடந்து வந்து உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று சொன்னார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, அதே வார்த்தையை தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் பிறந்த பொழுது அந்த வார்த்தையை விண்ணக வானக தூதர்கள் வந்து அங்கு இருந்தவர்களுக்கு அறிவித்த பொழுது அழகாக சொல்லுகின்றார், உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று கடவுளை புகழ்ந்தார்கள். அப்படி என்றால் யார் யாரெல்லாம் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்குள் மட்டும்தான் கடவுள் கொடுக்கக்கூடிய அமைதி இருக்கும். யார் யாரெல்லாம் கடவுளுடைய வார்த்தைகளை உட்கொண்டு, கடவுளுடைய வார்த்தைகளை சுவைத்து பார்த்து, கடவுளுடைய விருப்பம் என்ன என்று அறிந்து கொண்டு, கடவுளுடைய திட்டத்தை அறிந்து கொண்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் கடவுள் கொடுக்கக்கூடிய அமைதி கடந்து வரும்.
அப்படிப்பட்டவர்கள் தான் கடவுள் தரக்கூடிய அமைதியை சொந்தமாக்கி கொள்வார்கள். சீடர்களை பாருங்கள், இயேசு மரித்து அடக்கம் செய்தது வரை அவர்கள் இயேசு சொன்னதையும் செய்ததையும் பார்த்தார்கள், கேள்விப்பட்டார்கள். ஆனால் இயேசுவுக்கும் கடவுளுக்கும் உகந்தவர்களாக இல்லை. இயேசு அவர்களை தேர்ந்தெடுத்தது உண்மைதான், இயேசு அவர்களை அழைத்தது உண்மைதான், அவர்களோடு 3.5 ஆண்டு அவர்களை வைத்துக் கொண்டது உண்மைதான். ஆனால் அதில் ஒருவன் இயேசுவை காட்டிக் கொடுத்தான், ஒருவர் மறுதலித்தார், எல்லோருமே சிதறடிக்கப்பட்டார்கள். ஒருவர் இயேசுவை கைது செய்த பொழுது தன் உடம்பில் இருந்த துணியை கூட விட்டுவிட்டு அவன் அம்மணமாக ஓடினான் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்களை தேடி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் மீண்டுமாக அவர்களை தயாரிக்கும்படியாக, அவர் உயிரோடு இருப்பதை சொல்லும்படியாக அமைதியை விட்டு சென்றார். பிரியமானவர்களே, நீங்கள் கடவுளுக்கு உகந்ததாக இருந்தீர்கள் என்றால், கடவுளுக்கு உகந்த காரியங்களை செய்தீர்கள் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்த அந்த அமைதி உங்களோடும் உங்களுடைய குடும்பத்தோடும் தங்கும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளுக்கு பிரியமில்லாத வழியில் நடந்து கொண்டு கடவுளுடைய திட்டம் என்ன என்பதை அறிந்து கொள்ளாதபடி உலக காரியமான செயல்களை செய்து கொண்டு உங்களுடைய குடும்பத்தை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு கடவுள் எப்படி அமைதியை தர முடியும்? எதற்காக கடவுளை தேடி வருவீர்கள்? எல்லாவற்றையும் இழந்த பிறகு கடவுளை 30 வருடம் 40 வருடம் தேட மாட்டார்கள். அவர்கள் ஏதாவது வீட்டில் பெரிய பிரச்சனை வந்த பிறகு, ஏதாவது ஒரு இழப்பு வந்த பிறகுதான் கடவுளை தேடுவார்கள். அதே போல் உடல்நிலை சரியில்லாமல் சாகும் தருவாயில் இருக்கிறவர்களை பாருங்கள், முழு உள்ளத்தோடு கடவுளை தேடுவார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவர்களுக்கு எப்படி அமைதி கிடைக்கும்? நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே, உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய நேரத்திலே கடவுளை தேட வேண்டும். இரண்டாவதாக லூக்கா நற்செய்தி 15வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் வாசித்து பாருங்கள். பாவி மனம் திருந்த பொழுது அங்கு விண்ணகத்தில் மகிழ்ச்சி உண்டாகிறது, ஒரு அமைதி கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரு அனுபவத்தை நான் சொல்லிக் கொள்கின்றேன். எப்பொழுதெல்லாம் நான் பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு நான் அந்த குருவானவரிடம் இருந்து நான் வெளியிலே வந்து எனக்கு கொடுத்த அந்த அறிவுரைகளை சுவைத்து கொண்டு உள்வாங்கிக் கொண்டு வந்து அவர் கொடுத்த அந்த பாவ பரிகாரங்களை செய்யும் பொழுது எனக்குள் ஒரு அமைதி வருகின்றது, ஒரு மகிழ்ச்சி வருவதை நான் பார்த்திருக்கின்றேன். என்னுடைய உடலும் என்னுடைய உள்ளமும் ஒரு இலேசாக இலவாக இருப்பதை என்னால் பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் எடுத்து அவர் கல்வாரியிலே எறிந்ததை என்னால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. எனவேதான் நாம் பாவத்தை அறிக்கையிட்டு நாம் ஆண்டவரிடம் மன்றாடி இருக்கக்கூடிய வேளையிலே நமக்குள் அமைதி கடந்து வருகின்றது. நீங்கள் வாசித்து பாருங்கள், திருப்பாடல்கள் 29வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையில் ஆண்டவர் தன் மக்களுக்கு ஆற்றல் அளிப்பாராக, ஆண்டவர் தன் மக்களுக்கு சமாதானம் அருள்வாராக. யாருக்கு கொடுக்கின்றார்? கடவுளுடைய மக்களுக்கு. பெயர் கிறிஸ்தவர்களாக இருப்பவர்களுக்கு அல்ல, திருச்சபை உடைத்து பிரித்து சென்றவர்களுக்கு அல்ல, திருச்சபைக்குள் இருந்து அரசியல் செய்து கொண்டு இருக்கிறவர்களுக்கு அல்ல, ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர்கள் கூட இயேசுவுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். கடவுளுடைய திட்டத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவர்களுக்குள் சமாதானம் இருப்பது இல்லை, அமைதி இருப்பது இல்லை, சந்தோஷம் இருப்பது இல்லை, மகிழ்ச்சி இருப்பது இல்லை என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விட்டு சென்ற அந்த அமைதி நம்மோடும் நம்முடைய குடும்பத்தோடும் அழைக்கப்பட்டவரோடும் இருப்பது இல்லை. பிரியமானவர்களே, இந்த நேரத்திலே சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி நாம் ஜெபிப்போம். இயேசுவே, நீர் விட்டு சென்ற அமைதி எங்களுக்கு வேண்டும், அந்த அமைதி எங்களுக்கு தாரும், அதற்கு உமக்கு உகந்த பிள்ளைகளாய் நாங்கள் வாழ வேண்டும் என்றே சொல்லி கண்களை மூடி சில மணி துளிகள் நாம் நற்கருணை நாதரை நோக்கி மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலையிலும் கூட நான் உங்களுக்கு சமாதானத்தை தருவேன், மகிழ்ச்சியை தருவேன், சந்தோஷத்தை தருவேன் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவரே, யார் யாருக்கெல்லாம் அமைதி கிடைக்கும், யாரிடமெல்லாம் அமைதி இருக்காது என்பதை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறவரே, உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். திருப்பாடல்கள் 72வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றதே, அவர் காலத்தில் நீதி தலை தோங்குவதாக, நிலா உள்ள வரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த உலகம் முழுவதும் உமது ஆவியினால் நிரம்பி இருக்கின்றது, உமது ஆற்றலினால் நிரம்பி இருக்கின்றது. எனவே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து, மகிழ்ச்சியும் கொடுத்து, அமைதியும் கொடுத்து இந்த ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏசாயா 54:10 வாசிக்கின்றோம், என் சமாதான உடன்படிக்கை அசைவுறாது என்கிறார் உனக்கு இரக்கம் காட்டும் ஆண்டவர் என்று. ஆம் தகப்பனே, அதே சமாதானத்தை மக்கள் பெற்றுக்கொள்ளவும் ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அனைத்து விண்ணப்பங்களையும் உமது பெயரினால் ஆசீர்வதிக்கின்றேன், நீர் பதில் கொடுப்பீராக. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.